Hi hello viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் சேனலுக்கு உங்களை அன்புடன் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மிகவும் ஒரு சிறப்பான நாள். திருவாதிரை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடராஜர் பெருமாள் விரத நாளில் மிக முக்கியமான நாள். இன்றைக்கி திருவாதிரை களி எப்படி செய்யுதுன்னா பார்க்க போகிறோம். அந்த திருவாதிரை ஏன் களி செய்கிறோம் அப்படின்னா, சேந்தனார் அப்படிங்கிற அடியார் வீட்டில் சிவபெருமான் வந்து களி சாப்பிட்டு போனார். அதனால திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களியாவது சாப்பிட்ணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி திருவாதிரை களி சிம்பிளாக பிகினர்ஸ் கூட எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து, பச்சரிசி எடுத்து நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். பாசிப்பயிறு கொஞ்சம் கால் டம்ளர் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு எடுத்து அதில் ஊற்றிடலாம். நல்லா ஊற்றிட்டு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா மாவு பதெல்லாம் ஆட்டினாலும் இங்கே பாரு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து பாசிப்பயிறு வேக வச்சனாலும் அதை ஆட் பண்ணிக்கலாம். ம் நல்லா மாவு நல்லா வெந்துருச்சுங்க பாசிப்பருப்போட. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் ஆட் பண்ணால் கொஞ்சம் தண்ணியாக வரும். பாசிப்பருப்பு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதெல்லாம் வந்து வேகிறது சரியாக இருக்கும். முன்னாடியே வெல்லம் போட்டால் பாசிப்பருப்பு வெந்ததெல்லாம் விரைச்சிக்கும், வேகாது. நம்ம கடைசியாக வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. தட்டி வச்சுருக்க ஏலக்காயை இது கூடவே நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ களி ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக முந்திரி, திராட்சை இதெல்லாம் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய திருவாதிரை களி இன்றைக்கி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.